அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம் இன்று நம்மில் பலரும் ஒரு செயலை தொடங்குவதற்கான முதலடியை எடுத்து வைப்பதற்கு பெரிதும் தயங்குகிறோம் அந்த முதலடியை எடுத்து வைக்க இருக்கும் தயக்கம் பதற்றம் போன்ற காரணங்களால் அந்த செயல் நடக்காமல் தடைப்பட்டு போகிறது இந்த வீடியோ மூலம் சொல்லப்போகும் கதை முதல் அடி எடுத்து வைப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வாங்க அந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் ஒரு நாட்டுடைய மன்னர் தன் மக்களை சோதித்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார் அதனால் ஆள் நடமாட்டம் அதிகம் உள்ள சாலையில் முதல் நாள் இரவே சென்று ஒரு பெரிய பாறையை வைத்துவிட்டு சென்று விடுகிறார் அடுத்த நாள் அந்த வழியாக வந்த மக்கள் அந்த பெரிய பாறையை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார்கள் சில பேர் அந்த பாறையை பார்த்து பின்வாங்குகிறார்கள் இன்னும் சில பேர் இந்த பாறையை யார் நடுரோட்டில் கொண்டு வந்து போட்டது என்று திட்ட ஆரம்பிக்கிறார்கள் இன்னும் சில பேர் இதையெல்லாம் கவனிக்காமல் அந்த ராஜா என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் என்று ராஜாவையே ஒரு கட்டத்தில் திட்ட ஆரம்பிக்கிறார்கள் அப்போது அந்த வழியாக வந்த முதியவர் ஒருவர் அந்த பாறையை பார்த்துவிட்டு இதனால் நிறைய பேருக்கு நேரம் வேணாகுமே என்று நினைத்து அங்கிருந்த பாறையை கஷ்டப்பட்டு மெதுவாக சாலையோரத்தில் நகர்த்தி வைக்கிறார் அப்போது அந்த பாறையின் கீழ் இருக்கும் பையை பார்க்கிறார் அது முழுவதும் தங்க காசுகளும் அதனுடன் ஒரு கடிதமும் இருந்தது அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது இந்த பாறையை சாலையோரமாக நகர்த்தி வைப்பவருக்கு மன்னனுடைய அன்பு பரிசு என்று இருந்தது அதை பார்த்த முதியவர் மிகவும் சந்தோஷப்பட்டார் இந்த கதைகளை வந்தது போலத்தான் இன்று பல பேரும் ஒரு காரியத்தை தொடங்கும் போது அதில் ஏற்படும் தடைகளை எண்ணி புலம்ப ஆரம்பிக்கிறார்கள் இன்னும் சில பேர் பின்வாங்குகிறார்கள் சிலர் இதற்கெல்லாம் காரணம் அவன்தான் என்று அடுத்தவர்கள் மீது பழியை போடுகிறார்கள் ஆனால் அந்த முதியவர் போல் முதல் அடியை யார் எடுத்து வைக்கிறார்களோ கஷ்டப்பட்டு தடையை தகர்த்து எரிகிறார்களோ அவர்களுக்கே நிறைய பரிசுகள் காத்து கிடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எந்த காரியம் செய்ய தொடங்கும் போதும் முதலடி எடுத்து வைப்பதற்கு தயக்கம் இருக்கவே கூடாது அப்போதுதான் வெற்றி பெற முடியும் இதை போல நீங்களும் முதலடி எடுத்து வைப்பதற்கு தயக்கம் காட்டுகிறீர்களா தயக்கம் காட்டாமல் நீங்கள் என்ன செய்ய நினைக்கிறீர்களோ அந்த செயலுக்கான முதல் அடியை கடவுளின் ஆசையோடு எடுத்து வையுங்கள் உங்களுடைய உழைப்பையும் முயற்சியையும் செய்து கொண்டே இருங்கள் நிச்சயமாக உங்கள் முயற்சிக்கான உழைப்புக்கான நல்ல பலன் கிடைக்கும் அந்த செயலில் நீங்கள் வெற்றியும் பெறலாம் வாழ்க வள